கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்ன சிரிக்கிறீங்க? என்ன என்ன இது தப்பா? இந்த கேள்வி தப்பா? இல்லை தப்பா? என்ன தப்பு தெரியுதா உங்களுக்கு? நீங்களாம் அவங்களுக்கு அது மாதிரி ஆனதே இல்லையா உங்களுக்கு யாருக்கா? தப்புன்ற மாதிரி நல்ல கேள்வி இல்லை இது, நல்ல கேள்வி. இதெல்லாம் சிரிக்கிறீங்க. பிடிச்ச ஒரு பிடிக்காம போ போவாதா என்ன? போகலையா என்ன? போகலையா என்ன? அப்புறமா நான் சிரிக்கிறீங்க. ஐயோ சிரிப்பு காட்டினு போய் சிரிச்சாலும் தப்புன்றேன். சிரிக்கிறதுக்கு ஒரு காரணம், சரியான காரணம் இல்லை. இது ஒன்றும் சிரிப்பான விஷயம் இல்லை, உண்மையான விஷயமாச்சே இது. நீங்கள் யோசிக்கணுமே, நீங்கள்லாம் யோசிக்கணும் இந்த கேள்வி கேட்டோன்னே. ஏன் என்ன தெரியுமா, பிடிக்கிறதும் பிடிக்காதும் பிடிக்கிறதும் பிடிக்காம போகிறது ஒரு வண்டிக்குது. அது ஒரு மாதிரியா இருந்தது. திடீர்னு பிடிக்கும், திடீர்னு பிடிக்காது, கோச்சிக்கும், நாலு நாள் முறிக்கும், திரும்ப வந்துடும், திரும்ப சமாதானம் ஆகிடும். இந்த புருஷன் பொண்டாட்டிங்களுக்கு எப்பவுமே பிடிச்சினுக்குதா சொல்ல? ஒரு இருபது வருஷம் வாழ்ந்துங்கிற புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட கேளுங்களேன், சண்டையே போட்டது இல்லையா? கோச்சிக்காமல் தனியாக பத்துக்கிறது இல்லையா? அம்மா அப்பா வீட்டுக்கு போனது இல்லையா? சண்டை போட்டு போய்க்கிறாங்களா இல்லையா? சில பேர் டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டுலாம் சமாதானவங்களாங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நானே அது மாதிரிலாம் சமாதானம்லாம் பற்றி வச்சுக்கிறேன். டைவர்ஸ் போனவுடனே அசிங்க அசிங்கமாக திட்டினவுடனே டைவர்ஸ்லாம் கீச்சு போட்டு திரும்ப வந்து ஒன்றா ரெண்டு புள்ளைய வர பேத்துக்கிறான், என்ன பண்ணலாம்? ஆ இது மாதிரிலாம் இருக்கிறாங்களே, என்ன பண்ணலாம் இப்போ? ஆமாம் சிரிக்கிறீங்க. பிடிச்சவங்க ஏன் பிடிக்காம போயிட்டாங்க? எனக்கு ஒன்றே ஒன்று தான் புரியல. பிடிக்கும்போது நான் ஒத்துக்கினேன், பிடிக்கலன்னா ஒத்துக்கல. ஏன் ஒருத்தர் பிடிச்சாங்க பிடிக்கல அதை சொல்லுங்கள் முதல்ல. நீங்கள் எதிர்பார்த்தபடி இருந்தால் உங்களுக்கு பிடிக்குது, நீங்கள் எதிர்பார்த்தபடி இல்லைன்னா பிடிக்கல, அப்படி தானே? இதுதானே காரணம். அப்போ பிரச்சனை என்கிட்டயா அவங்ககிட்டயா? நான் மாறி நிற்கிற மாதிரி அவங்களும் மாறுவாங்க, நான் புரிஞ்சுன்னு வர மாதிரி அவங்களும் புரிஞ்சுன்னு வருவாங்க, எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு என்ன ஒன்று தெரிய வரும். என்ன அழகு சிதைகிற மாதிரி இல்லை கூறுற மாதிரி அவங்களுக்கு அழகு சிதையும் கூறும். எனக்கு பல்லு கொட்டிடும், இல்லை பல்லு முளைக்கும், இல்லை பல்லு அடிப்படும், இல்லை எனக்கு ஆண்மையாக இருக்கிற ஆண்மை இல்லாமல் ஆகிடுவேன், ஏதோ ஒன்று ஆகும் எனக்கு, இல்லை இன்னும் கொஞ்சம் வீரியமாகிடுவேன், இல்லை வீரியம் இல்லாமல் போயிடுவேன். நான் மாற்றத்துக்குள்ளேயவன் நான் மாறுவேன். உங்கள் வெள்ளையாகிற முடி கருப்பாகும். நான் எதிராளி அப்படித்தான். எனக்கு ஏற்றபடி தான் நான் என்ன பண்ணுறேன்னே சொன்னேன் வரேன். மாற்றத்தை ஒத்துனே வந்தால் ஒத்துக்கிறேன், மாற்றத்தை ஒத்துக்க முடியலன்னா பிரச்சனை ஆகிடுது. புரியுதா? அப்போ ஒருத்தர் பிடிக்கிறது பிடிக்காதது வெளியவா உள்ளவா?
எனக்குள்ள. அவங்க என்ன தான் ஆவாங்க? மாறி தான் வருவாங்க. நானும் என்ன தான் ஆவேன்? மாறி தான் வரும். இது புரிஞ்சிச்சேன்னா யாரையும் பிடிக்காது பிடிக்குன்னு சொல்லவே மாட்டேன். இங்கே பிரச்சனையே பிடிக்கிறதும் பிடிக்காது தான் உன் பிரச்சனையே. காலம் ஃபுல்லாக இந்த போராட்டத்திலே இருந்துட்டு கடவுள் பக்கம் திரும்புறதே இல்லை. நீ கடைசி வரைக்கும் நீ ஏன் கடவுள் பக்கம் திரும்பல தெரியுமா? பிடிச்ச பிடிக்காத விஷயத்துக்குள்ளனா மாட்டின்னு முழுகிறீங்க நீங்கள். சைவம் சரி, அசைவம் சரி, இந்த ச இந்த போராட்டமே உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வருது. இப்போ மாட்டுக்கறி சரி, மாட்டுக்கறி சரியில்லை, இது ஒரு பிரச்சனை. இதுதான் உங்களுக்கு என்னவே ஆயினுக்குது. காலம் முழுசும் பிடிக்குது பிடிக்கல பிடிக்குது பிடிக்குது, இந்த போராட்டம் தான் உங்களுக்கு போராட்டம். மன போராட்டத்துக்கு காரணம் என்ன? இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் மாறுறது, இல்லை அவங்க எனக்கு பிடிச்ச மாதிரி அவங்கள மாற்றுறது, இப்படி தான் ஆயினுக்குது. புரியுதா? இது ரொம்ப சீரியஸான கொஸ்டின். இது ஏன் ஒரு கட்டத்தில் புரியுது, ஒரு கட்டத்தில் ஏன் எனக்கு பிடிக்கல, திரும்ப ஏன் பிடிக்குது? நல்லா என்னை நம்பி என்ன கூட வந்து இங்கே இருந்து ஒரு பிள்ளை என்னை பிடிக்காம ஓட்டானே, என்ன பண்ணலாம்? அப்போ எப்பவுமே பிடிச்சின்னு இருக்குமா என்ன? சரி பிடிக்கலன்ட்டானே, ஏன் போயிட்டானே, ஏன் வரான் திருப்பியே? திரும்ப பிடிக்குது. அப்போ பிடிக்குது பிடிக்கல பிடிக்குது பிடிக்கலன்ற ஒரு போராட்டம் நடந்துனே இருக்குது. இருக்குதா இல்லையா? சிரிச்சுட்டு விட்டீங்க போராடாத மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தீங்களா என்ன நீங்கள்? நான்லாம் முடிவுக்கு வந்துட்டேன். நமக்கு பிடிக்கிறதுக்கும் பிடிக்காத காரணம் யாரு? நான் தான். என் மாற்றத்தை அவங்க ஏற்றுக்கிறாங்க இல்லை ஏற்றுக்கல, அதனால் அவங்களுக்கும் பிடிக்கும் பிடிக்காமையும் போயிடும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். எனக்கும் பிடிக்கும் பிடிக்காது, அவங்களுக்கும் என்னை பிடிக்கும் பிடிக்காது, ரெண்டு பேருக்குமே அந்த நிலைமை இருக்கும். நான் மாறணுமா மாறக்கூடாதா? நான் மாறணும். நான் எப்படி மாறணும்? எப்போதும் கொண்டமாக கொண்டாட்டமாக இருக்கிற ஒரு இடத்துக்கு நான் போகணும். நான் என்னை பிடிக்கலாம், என்னை பிடிக்காமையும் போகலாம். யாருக்கே? எதிராளிக்கு. எனக்கு என்னெல்லாம் செட்டப் ஆகுதோ அதெல்லாம் எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்றதை கடந்துட்டு அது இருக்குது, நான் இருக்கிறேன். நல்லா புரிஞ்சு வச்சுங்க. எப்படி இருக்கணும்? அது இருக்குது, நான் இருக்கிறேன். தேவைப்படும் போது அதை நான் எடுத்துப்பேன், தேவைப்படாத போதே எப்போ பார்த்தாலும் எடுத்து வச்சுனா தான் எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்றதுனாலே எனக்கு பிடிச்சபடி அது இருக்க வேண்டிய அவசியம் அதுக்கு இல்லவே இல்லை. முதல்ல அது புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? எனக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே இருக்க வேண்டிய அவசியம் எதுக்குமே இல்லை. எதனா இருந்தால் நான் பிடிச்சதை பார்த்துக்கணும். இப்போ இந்த பக்கம் எனக்கு பிடிச்சது பிடிக்காது, நான் சாப்பிட்றது எனக்கு பிடிக்குது, மலம் எனக்கு பிடிக்கல, அதனால் நான் மனதில் ம மனதில் என்னத்தை நினச்சினே இல்லை. நானே மலம் சார்ந்த விஷயத்த நினைக்கவே இல்லை. சட்னியை பார்த்தா மலம் நினச்சிட்டேன்னா என்ன ஆகும்? பிசு பிசுன்னு இருக்குது, நல்லா பேஸ்டியாகுது, கக்கா தான் நினைப்பே என்ன? ஏன் அது நினைக்கல? அது உனக்கு பிடிக்கல அப்படி தானே? அது இந்த இடத்துல எடுத்து வந்து அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ நான் வர தப்பாக வர பேசுகிறேன், இப்படியெல்லாம் எவனா பேசுவானான்னு ஒரு கேள்வி வர உனக்கு. ஏன் என்னை பிடிக்குது பிடிக்கலன்னு பார்க்குற? உன் பிரச்சனை என்ன? உனக்கு என்ன கேள்வி, என்ன பதில்? வாழ்க்கை நீ வாழ வந்துக்கிற, பிறந்த செத்துருவ, இடையில ஏதோ ஒன்று செஞ்சு நிற்ப, அவ்வளோதானே. இந்த பிடிக்குது பிடிக்காத போராட்டத்துக்கு ஏன் போய் ஓடுற ஓடுற அப்படிலாம் ஓடக்கூடாது. யாரும் பிடிக்காம போகலாம், யாரும் பிடிக்கலாம், அப்படி தானே? அப்படியே மனைவி ஒரு நாள் அப்படியே ஒரு நாள் என்ன பண்ணலாம், உப்பு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போட்டு எடுத்தாந்தே தரலாம், வெறுப்பாக்கலாம். என்ன கடவுள் சொல்கிறாருன்னா, உனக்கு இங்கே பிடிக்குது பிடிக்காதுன்ற விஷயமே இல்லைடா, நீ சரியாக இருன்னு தான் சொல்கிறார். எதிராளி சரியாக இருக்க முடியாது, மாட்டான், கூடாது. ஏன் நான் இருக்கிறன்றதுக்கு அடைய அடையாளமே என்னதான், எதிராளி தான். இப்போ எதிராளிக்கு பிடிக்கிற மணி நடக்கணும் போது நான் என்ன ஆவேன்? இன்னைக்கு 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 இந்த மணிக்கு சாயந்தரம் அஞ்சு மணி அஞ்சரை மணி நான் வந்துடுவேன் சத்சங்கத்துக்கு. ஆறு மணி வரைக்கும் எனக்கு நடந்துனே இருக்குது. இன்னும் கூட இப்போ வரவே இல்லை. நான் ஒருத்தர் கூப்பிட்ட வரல, நீங்கள் மேடையிலாம் லைவ்ல கூட பார்த்துருக்கலாம், பிரவீன் அப்படின்னு காணோம். அப்போ நான் என்ன ஆவேன்? ஒரு ஒருத்தருக்காக மாறினா என்னை பிடிக்கணும்னு நான் நினைக்கும் போது நான் என்ன என்ன எனக்கு என்னை இழந்துருவேன், நான் இருக்க முடியாது. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நான் நடந்தா என்ன ஆவேன்? ஆ இங்கே பிரச்சனை என்னன்னா எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நடக்குது தான். நான் தப்பு கிடையாது. உனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி நீ நடக்கலைன்னா தப்பே கிடையாது, அது உன் இஷ்டம். உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறியான்றது தான் எனக்கு கேள்வி. என்னுடைய கேள்வி என்ன, எனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்குவானா? யாருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்? என் மனைவிக்கு, என் பிள்ளைக்கு, எல்லாருக்கும் நான் சொல்கிறது அதுதான், உங்களுக்கும் சொல்கிறது அதுதான், இந்த உலகத்துக்கும் சொல்கிறது அதுதான். உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறியா நீ? உனக்கு இது பிடிச்சிருக்குதான்னு கேட்குறேன் நான். உனக்கு பிடிச்சிருக்குதா இருன்ற நான். உனக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணிக்கா? இது என்னை ஏன் தொல்லை பண்ணுறன்றது தான் என்னுடைய கேள்வி. என் டைமை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுற? என்னுடைய சத்சங்கத்தை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுற? இல்லை உனக்கு பிடிச்சிருந்தா நீ என்ன பண்ணிக்க, எப்படி வேணா இரு, ஆனால் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத. இப்போது பிடிச்சது பிடிக்காத விட்டுவிட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ணாதபடி நீங்கள் வாழணும். அதுதான் உங்கள் வேலை. உங்கள் வேலைன்னா யார் ஏன்னா பிடிக்கணும் பிடிக்காதெல்லாம் கிடையாது, உங்களை பிடிக்கிறபடி நீங்கள் வாழணும். யாருக்கு பிடிக்கிற மாதிரி, அவ்வளோதான் நான் சொல்கிறது. அதனால் மற்றவங்களுக்கு பிடிக்குது பிடிக்காம போதெல்லாம் நான் மாறினே இருக்கிறேன், அதான் என் பிரச்சனை. நீ என்ன வேணால் மாற்றத்தை எடுத்துன்னு வா, உனக்கு பிடிச்சபடி இருன்ற. நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ. அதனால் பிரித்தியாருக்கு பிடிக்கும் பிடிக்காமையும் போவோம், அது யார் பிரச்சனை? அந்த மனுஷன் கருப்பாக்குறான்றதுக்காக எனக்கு பிடிக்கலன்னா அவர் வெள்ளை பெயிண்ட் அடிச்சுன்னு வரணுமா என்ன? ஒரு ஒருத்தரும் பிடிக்கிறதுக்காக நான் மாறினா எப்படி இருப்பேன் என் மூஞ்சி அங்கே? ஒருத்தர் இப்படி வச்சுக்கோ நல்லா இருக்கிறேன்னுவாங்க, ஒருத்தர் இப்படி வச்சுக்கோ நல்லா இருக்கிறேன்னுவாங்க, ஒருத்தர் இப்படி வச்சுக்கோ நல்லா இருப்பாங்க. நான் எப்படி வச்சுக்கிறது மூஞ்ச? எப்படியா வச்சுக்கிறது? புரியுதா? சிரிக்காதீங்க, இந்த கேள்வி ரொம்ப ஆழமான கேள்வி. யாரும் யாரும் பிடிச்ச மாதிரி அவசியம் இல்லை. பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நான் நந்துனா வாழ முடியாது. பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும்னு நினச்சேன் நான் வாழ முடியாது. பொண்டாட்டி பிடிச்சபடி நான் இருக்கணும்னா நான் வாழ முடியாது. புருஷனுக்கு பிடிச்சபடி பொண்டாட்டி இருக்கணும்னா வாழவே முடியாது. சொம்மனா பொய் சொல்கிறீங்க, பிடிச்ச மாதிரி இருக்கிற நடிக்கிறீங்க. நடிக்கிற உலகத்தில் சொம்மனா பிடிச்சது பிடிக்காதெல்லாம் யார் சொல்லுங்கிறீங்க? யார் பிடிக்கிற மாதிரி வாழுங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு பிடிச்சபடி வாழ்றீங்களா நீங்கள்? அதான் என்னுடைய கேள்வி. யார் பிடிச்ச மாதிரி வாழணும்? நான் எனக்கு பிடிச்ச மாதிரி எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்கிற அளவுக்கு தகுதி யாருக்கு வேணும்? எனக்கு வேணும். எனக்கு வயசாகுது, நான் ஒத்துக்கணும் தானே. ஒத்துக்காம டை அடிச்சுன்னு சுற்றிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் பிடிச்சபடியாக வாழ்ந்துக்கிறீங்க. டை அடிக்கிற யாரை யாரை பிடிக்கல? அப்புறமா என்ன இயற்கையை ஒத்துக்காது நீ யாரு? நான் டை வச்சுக்கோ, உனக்கு பிடிக்குதுன்னு வச்சுக்கோ, நான் சொன்னாலும் கேட்காத, தப்பு இல்லை. நான் சொன்ன உடனே ஏன் உனக்கு பலி வலிச்சுது?
அப்போ உனக்கு பிடிக்காமே நீ செஞ்சுன்னுக்கிற, அதனால தான் உனக்கு வலிக்குது. உனக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணாது? வலிக்காது. டை அடிச்சது ஒரு விஷயமாங்க, மாற்றம் வேலையானாக்கா கருப்பாக இருக்குதான ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதனால நான் என்ன பண்ணிக்கினேன், மாறினேன், பிரச்சனை இருக்காது. ஆனால் உனக்கு பிரச்சனை அதுக்குள்ளவே உனக்கு வலிக்குதுன்றதால என்ன பண்ணு? நான் பேசின உடனே அங்கே தான் உன் பிரச்சனை, அதுதான் உன் பிரச்சனை. அப்போ நான் சொல்கிறேன்னா, யாருன்னா பிடிக்கிறபடியோ யாருன்னா வாழவே முடியாது நம்மளால். என்னை எல்லாருக்கும் பிடிக்குமா? நான் இங்கே உட்காந்துக்கிறீங்க, சில பேர் சில விஷயம்லாம் பிடிக்காது, அப்படித்தானே? பிடிக்குமா என்ன? என்ன நூறு சதவீதம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. அதான் நான். உனக்கு பிடிக்காத ஒன்றுங்கிற மத்தியா, அதான் நான். அதை இழக்க முடியாது என்னால். உனக்கு என்ன பிடிக்காது தான், ஆனால் அதான் நான். என்ன செய்யிட்டான்? உனக்கு பிடிச்சபடி நான் என்ன பண்ண முடியாது? நீ அந்த இடத்த பார்க்கக்கூடாது, அவ்வளோதான். எனக்கு உனக்கு எந்த இடத்துல என்ன பிடிக்காதோ அந்த இடத்த என்ன பண்ணாத, பார்க்காதன்ற நான். புரியுதா? எந்த இடத்த உனக்கு பிடிக்காதோ அந்த இடத்த நீ என்ன பண்ணாத, பார்க்காத. அந்த இடம் எனக்கு வேணுமே, அந்த இடம் தான் நான். அது எப்படி விட முடியும் நான்? புரியுதா? அதனால் பித்தியாருக்கு பிடிக்குது பிடிக்கலலாம் ரெண்டாவது விஷயந்தான். யாருக்கு பிடிச்சபடி இருங்க. நான் உங்களை கேளுங்கன்ற, நீ உனக்கு பிடிச்சபடிக்கிறியா கேளு. யார? உன்னை கேளு. அதை விட்டுவிட்டு யார் யாருக்கோ பிடிச்சபடிலாம் வந்து என்ன பண்ணுகிறீங்க? உங்களுக்கு பிடிச்சபடி நீங்கள் இருக்க பாருங்க, சரியா? இதுக்காக தான் பதில். இப்போ சீரியஸ் ஆக்கிட்டனா கரெக்டான சிரிக்கலாமா அதுக்கு? ஏன் சாதாரண கேள்வியே இது? ஆ புரியுதா? இந்த கா கேள்வியோட வீரியம் புரியுதா? ஞானம் மஞ்சள்லாம் நீங்கள் இந்த கேள்வி கேட்டால் எனக்கு ஏன் ஒன்று பிடிக்கல? நீங்கள் கேட்டு பாருங்களேன். உங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரோ, உங்கள் புருஷனோ, உங்கள் பொண்டாட்டியோ, உங்கள் அண்ணனோ, உங்கள் தம்பியோ, உங்கள் பார்ட்னரோ பிடிக்காத ஒரு காரணம் வரும்ல, ஏன்னு பாருங்கள். ஏன் கேள்வி கேள்வி கேட்டு பாருங்க. உங்களுக்கு ஏற்றபடி அவர் இல்லை, அவள் தான். இவ்வளோ தான் பதில் அதுக்கு. எனக்கு ஏற்றபடி இருக்கணும்னு ஒன்று எனக்கு தான் என்ன? ஆ அது புரியவே இல்லை உங்களுக்கு. எனக்கு அது அது புரிஞ்சனால தான் யாரை கூட முரண்படவே மாட்டேன். இப்போது தாவீது எப்படிங்கிறான்னு யார் முடிவு பண்ணா? ஜாவிது முடிவு பண்ண. எனக்கு என்ன நான் சொல்ல முடியும், இது தம்பி இப்படிப்பா, இது இப்படி, இது எப்படி. எனக்கு பிடிக்கிற மாதிரி நீ என்ன பண்ண முடியாது? எனக்கு பிடிக்கிற மாதிரிலாம் நிறைய பேர் போராடுவாங்க, ஐயாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கலாமா? அதெல்லாம் முடியாது. ஏன்னா எனக்கு பிடிக்கிற பற்றி இப்போ எனக்கு அக்கறையே இல்லை. எனக்கு பிடிச்சபடி நடக்கிறியான்றது பெரிய அக்கறையே இல்லை. என் பிள்ளைங்கிட்ட கூட நான் அப்படி தான் நடந்துக்கிறேன். நீங்களாம் எனக்கு பிடிச்சபடி நடந்துக்கிறீங்களா நான் கேட்டவே இல்லை. சொல்லுவேன், நான் சொல்லுவேன் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படி இருக்கலான்ட்டு. காலைல அடிச்சு எழுப்புறது, படின்னு கட்டாயப்படுத்துறது, ஹோம்ஒர்க் எதுலனா உதைப்பான்றது, இல்லை உன்னை அதை பண்ணலைன்னா இதை பண்ண மாட்டேன்றது, மிரட்டுறது, இதெல்லாம் எனக்கு இல்லவே இல்லை. நீங்கள் பர்சனலாக கூட கேட்டுக்கலாம். சொல்லுவேன் இது பண்ணுறதுனால ஒன்றும் ஆகுது. அதுக்காக நானும் மாற மாட்டேன். அதுவும் அவங்களுக்கு அவங்களுக்கே புரிஞ்சிடும். இருந்தாலும் எது வந்தாலும் என்ன பண்ணுவான், நம்ம சண்டை போட்டு போகிறான்னா கூட அவன் செய்யத்தானே தான் பண்ணுகிறான், செஞ்சுன்னு தான் இருக்கிறான்ட்டு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.